ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காணொலியின் வாயிலாக இந்த காலை நேரத்தில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சில வேதாகமத்தில் உள்ள காரியங்களின் அதன் தெளிவுகளையும் கொடுக்க வேண்டும் என்று நான் பிரயாசப்படுகிறேன். கர்த்தர் வழி நடத்துவாராக. ஒருவேளை இந்த காணொலியை நீங்கள் கண்டால் இதை முழுவதுமாக பாருங்கள். நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. நாம் எவ்விதமான வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறோம்? நாம் பேசுகிற வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகள்? அதை கொஞ்சம் ஆராய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கின்றது. ஒரு நாளைக்குள் நாம் எத்தனை வார்த்தைகளை பேசுகிறோம் என்பதை நீங்கள் குறித்து வைத்துக்கொண்டு ஒருவேளை கணக்கெடுத்து பார்த்தால் அது ஒரு நோட்டு புத்தகம் பத்தாது. அநேக வார்த்தைகளை நாம் பேசி கொண்டிருப்போம். ஆனால் அந்த வார்த்தைகள் எவ்வளவு பிரயோஜனமான வார்த்தைகள், எத்தனை பேருக்கு அது ஒரு ஜீவ ஊற்றை பெருக பண்ணுகிறது, நம்முடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்பதை இந்த சத்தியத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஹல்லேலூயா. நாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேச வேண்டும் என்று வேதாகமத்தில் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை உங்க இடத்துல வேதாகமம் இருந்தால் அதை எடுத்து நீங்க வாசிக்கலாம். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் மற்றும் 13ஆம் அதிகாரத்தை நீங்க முழுவதுமாய் வாசிக்கும் பொழுது நம்முடைய நாவானது என்னென்ன வார்த்தைகளை பேசுகிறது, நம்முடைய நாவை நாம் எப்படியெல்லாம் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம், நம்முடைய வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கக்கூடாது, அப்படி நல்ல வார்த்தைகளை பேசினால் நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், ஒருவேளை நம்முடைய வாயிலிருந்து தகாத வார்த்தைகள் வந்தால் அதனுடைய விளைவு என்ன என்ற காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளிலே உங்களிடத்துல ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லுகிறேன். நீங்க வேதத்தை வாசிச்சா நல்ல வார்த்தைகளை நீங்க பேச வேண்டுமா? ஆமென், ஹல்லேலூயா. நல்ல வார்த்தைகளை நீங்க பேச வேண்டும். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உங்களுடைய நாவிலிருந்து புறப்பட வேண்டுங்க. இதுதான் தேவனுடைய சித்தமா இருக்கின்றது. ஒருவேளை ஒரு மனுஷன் கஷ்டமா இருக்கும் பொழுது, அவன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது, என்னால் வாழ முடியலை, இதோடு என்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்று அவன் தீர்மானித்து இருக்கும் பொழுது, நீங்க பேசுகிற ஒரு ரெண்டு வார்த்தைங்க அவனுக்கு பெரிய ஆறுதலை கொடுக்கும். ஹல்லேலூயா.
ஒருவேளை அந்த புண்பட்ட மனதிற்கு இன்னும் அதிகமான நோவு உண்டாக்கும்படிக்கான வார்த்தைகள் நீங்க பேசுவீர்களானால் அவனை அது மரண வழிக்கு கொண்டு போகும். ஹல்லேலூயா. ஒரு ஆத்மாவை ரட்சிப்புக்குள்ள நீங்க கொண்டு வர வேண்டும் என்றால் ஆவிக்குரிய வார்த்தைகளை, ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளை உங்களுடைய நாவு உபயோகப்படுத்த வேண்டும். நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும் என்று தான் சாலமோன் தன்னுடைய நீதிமொழிகள் புஸ்தகத்துல அநேக முறை உபயோகப்படுத்தி இதை எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ரெண்டு விதமான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம். கடினமான வார்த்தைகளை பேசுகிறோம், நல்ல வார்த்தைகளை பேசுகிறோம். நாவானது சிறு அவயமா இருக்கின்றது. ஆனால் பாருங்க, நாவிலிருந்து புறப்படும் வார்த்தைகள் பல பேரை கடினப்படுத்துது. ஹல்லேலூயா. ஒரு மனுஷனை உடைக்க வேண்டும் என்றால் பாருங்க, நீங்க அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு வார்த்தைங்க அவங்களை சுக்குநூறாய் உடைத்து விடுகிறது. அந்த அடித்த வலி கூட அவனுக்கு ஆறி விடுகிறது. ஆனா நீங்க பேசுற ஒரு வார்த்தை அவனுக்கு காலம் முழுக்க ஒரு கடினமான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நடத்துகிறது. என்ன பார்த்து இப்படி பேசிட்டாங்களே, என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, என்னை பார்த்து இப்படி சாபமான வார்த்தைகள் சொல்லிட்டாங்களே என்று அவன் இருதயத்துல அது குத்தி கொண்டே இருக்கும். இன்னைக்கு 100 அடி அடிக்கிறதும் ஒண்ணு, ஒரு வார்த்தை பேசி அவர்களை நோகடிப்பதும் ஒன்று தான். ஆகவே நல்ல வார்த்தைகளை பேசுவீர்களானால் மற்றவர்கள் நீங்க என்கரேஜ் பண்ண வேண்டும். ஒருத்தர் கஷ்டமா இருக்கும் பொழுது தேவன் இருக்கிறார், தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார், எனக்கு ஜீவனை கொடுத்து என்ன உயர்த்தி வச்சிருக்கிறாரு, நீங்க அந்த தேவனை நம்புங்க, விசுவாசிங்கன்ட்டு ஒரு நல்ல வார்த்தைகளை கடினமான சூழ்நிலையில இருக்கிற தேவ பிள்ளைகள் இடத்துலயோ இல்லை தேவனை அறியாதவர்கள் இடத்துலயோ நீங்க சொல்வீர்களானால் அந்த வார்த்தைங்க அவருக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். ஹல்லேலூயா. அந்த ஆத்துமா ரட்சிப்புக்குள்ளான ஒரு அனுபவத்தை அது நிச்சயமாய் பெற்றுக்கொள்ளும். இப்படிப்பட்ட ஜீவியத்தை தான் நாம் ஜீவிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆகவே கடினமான வார்த்தைகள் எப்படி இருக்கின்றதான் அது உருவ குத்துமாங்க. நம்முடைய இருதயத்தை குத்தி கொண்டே இருக்கும், நோவடித்து கொண்டே இருக்கும். எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, என்னை ஏன் இப்படி கடினப்படுத்தணும், என்னை ஏன் இப்படி பேசினார் என்று நைட்ல கூட நமக்கு தூக்கம் வராது. நம்மை அதை போட்டு புண்படுத்தின அந்த வார்த்தைகள் பாருங்க, நம்மை அது தூண்டிக்கொண்டே இருக்கும். தவறான முடிவுகள், மோசமான காரியங்கள், கொலை வெறிகள், இதற்கு எல்லாத்துக்கும் ஆயத்தமாக அமைகிறது நீங்க பேசுகிற வார்த்தை. நீங்க பேசுகிற வார்த்தையில ஜீவன் இருக்கிறதுங்க. அல்லேலூயா. அந்த வார்த்தையில ஜீவன் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நீங்க பேச வேண்டும் பிரியமானவர்களே. அல்லேலூயா. ஆகவே மற்றவர்களை புண்படுத்துகிற வார்த்தைகள், கடினமான வார்த்தைகள் உங்க நாவிலிருந்து புறப்பட வேண்டாம். தேவ பிள்ளைகளே, நல்ல வார்த்தைகளை பேசுங்க. ஒருவேளை நீங்க நல்ல வார்த்தைகளை பேசுவீங்களானால் அந்த புண்பட்ட மனதுக்கு அது காயம் கட்டும்.
நீங்க கடினமான வார்த்தைகளை பேசுனீங்கன்னா அது அவருடைய இருதயத்தை உடைத்து விடுங்க. நீங்க காயம் கட்டுகிறவர்களாகத்தான் இருக்க வேண்டும். இதை தான் தேவன் விரும்புகிறார். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய காலத்துல அவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அநேக பிணியாளிகளை அவர் சொஸ்தமாக்கினதை நாம் பார்க்கிறோம். தேவன் பாருங்க எல்லாவற்றின் மேலும் அன்புள்ளவராக இருந்தார். நல்ல வார்த்தைகளை ஆண்டவர் பேசி கொண்டிருந்தார். அது ஜீவனுள்ள வார்த்தைகளாக இருந்தது. அந்த வார்த்தை நிமித்தமாகவே அநேக ரட்சிப்புகளாக வந்ததை நாம் பார்த்தோம். பிரியமானவர்களே, தேவன் அதை தான் விரும்புகிறாரு. நீங்க எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறீங்க? கடுமையான சொற்களை நீங்க பயன்படுத்துகிறீர்களா? அது உருவ குத்தி ஒருவனை மரண வழிக்கு கொண்டு போகிறதா? அல்லது ஜீவனுக்கு ஏதுவான பாதையில நல்ல வார்த்தைகளை பேசி அவர்களை நீங்க வழி நடத்துகிறீர்களா? பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்க எச்சரிக்கையோடு உங்களுடைய வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டும். பிரியமானவர்களே, நீதிமொழிகளின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 2வது வசனத்துல கூட நாம் பார்க்கும் பொழுது, மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹலேலுயா, ஹலேலுயா. கரங்களை உயர்த்தி ஹலேலுயா என்று சொல்லலாம். ஹலேலுயா. பாருங்க, வசனத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்குது, மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான். நீங்க பேசுகிற வார்த்தையில ஜீவன் இருக்கின்றது. ஹலேலுயா. நீங்க பேசுகிற வார்த்தைகள் ஒருவேளை நல்ல வார்த்தைகளாக இருப்பின் அது என்ன செய்யுமாம் பாருங்க, தன் வாயின் பலனால் அவன் திருப்தி ஆவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மையை புசிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் இருளை நோக்கி போறாங்க. இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லுங்க, அவனை இருளின் பாதையிலிருந்து விலக்கி ஒளியினிடத்துல சேர்க்கணுங்க. ஹல்லேலூயா. நீங்க பேசுகிற வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. நல்ல வார்த்தைகளை பேசுங்க. எனக்கு செஞ்சாருங்க, அப்பா எனக்கு செஞ்சாரு, ஏசப்பா எனக்கு செஞ்சாரு, உனக்கும் செய்வாருப்பா. குறித்த நேரத்துல குறித்த காலத்துல நீ நினைக்கிற காரியத்தை வாய்க்க செய்வாரு. நீ நம்புன்ட்டு ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவங்களை பழிச்சு பேசி ரத்தத்துக்கு ரத்தம் பல்லுக்கு பல் என்று இல்லாமல் நீங்க நல்ல வார்த்தைகளை பேசுவீர்களானால் ஹல்லேலூயா, அதனுடைய பலனை நிச்சயமாக நீங்க புசிப்பீர்கள். பிரியமான தேவ பிள்ளையே, ஹல்லேலூயா. வார்த்தையில ஜீவன் உண்டு என்பதை நீங்க மறந்து விட வேண்டாம். அந்த வார்த்தைக்கெல்லாம் ஒரு நாளைக்கு நாம கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதையும் கூட நாம் மறந்து விடக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிக வார்த்தைகள் நாம் பேசுறோம் இல்லையா? ஆனா அதிக வார்த்தைகள் நாம் பேசக்கூடாது பிரியமானவர்களே. தேவையில்லாத வார்த்தைகளுக்கும் தேவையில்லாத தர்க்கத்துக்கும் நாம் இடம் கொடுக்க கூடாது. ஹல்லேலூயா. நீங்க பேசுகிற வார்த்தை எப்படி இருக்கணுமா? ரத்தின சுருக்கமாக பேச வேண்டுமா? ஹல்லேலூயா. எத்தனை பேர் இப்படி பேசி கொண்டு இருக்கிறீங்க? நம்ம நேரம் கிடைச்சா போதும், வேதாகமம் வாசிக்க நேரம் கிடையாது. ஆனால் பாருங்க, டைம் இந்த உலகத்துல எப்படி வேணாலும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனா வேதம் வாசிக்க நேரம் இல்லை.
கொஞ்சம் உள்ளத்துல ஆராய்ந்து அறிந்து கொண்டு பாருங்க. நம்முடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த வார்த்தையில வல்லமை இருக்கின்றது. அது காயம் கட்டுகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். ரத்தின சுருக்கமாக நீங்க பேச வேண்டும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசிட்டு நீங்க அந்த இடத்தை விட்டு கடந்து போங்க. அநேகர் போன்ல பேசுவாங்க, 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் பேசுகிற பிள்ளைகளையும் நான் பார்க்கிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசுகிறேன் நாங்கள் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. நீங்க செலவழிக்கிற நேரம் ஆண்டவருக்கு என்று செலவழிக்க வேண்டும். ஹல்லேலூயா. நல்ல வார்த்தைகளை பேசுங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஜெபம் செய்ய சொல்லி உங்க ஒருத்தர் கேட்குறாங்களா, அவங்க சொல்ல நான் ஜெபிக்கிறேன், நிச்சயமா உங்க பிரச்சனை மாறும், உங்க கவலை மாறும், எங்க ஆண்டவர் நிச்சயமா மாத்துவார்னு நல்ல வார்த்தைகளை பேசி அவளை ஆறுதல் படுத்துங்க. அதனுடைய பலனை நீங்களும் உங்களுடைய குடும்பங்களும் நிச்சயமாய் ஒரு நாள் அனுபவிப்பீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் நிச்சயமாய் செய்வார். நீங்க செய்யற ஊழியத்துக்கு பலன் உண்டு, நீங்க பேசுகிற வார்த்தைகளுக்கு பலன் உண்டு. அதினதின் காரியத்துல நேர்த்தியாய் செய்கிற ஆண்டவரை பற்றி கொண்டிருங்க. ஹல்லேலூயா. ஆகவே நீங்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேச வேண்டும் பிரியமானவர்களே. அதிக நேரம் எந்த ஒரு மனுஷனிடத்திலையும் பேச வேண்டாம். நீங்க அதிக நேரம் பேச வேண்டும் என்று நினைத்தீர்களான தான் அதுதான் வந்து நம்மளை ராங் ரூட்டுக்கு கூட்டு போகுது. தேவையில்லாத பழக்கம், தேவையில்லாத இச்சை, தேவையில்லாத மனதில் குழப்பம், இதெல்லாம் எப்படி உருவாக்குதுங்க தேவ பிள்ளைகளே? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. நம்ம யார் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் என்பதில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவரோடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களா? இல்லை உலக மனுஷர்களோடு கூட சேர்ந்து நீங்கள் அவர் பேசுகிற வார்த்தைகளுக்கு அலப்பிக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, நல்ல வார்த்தைகளை பேசுங்க. அது ஜீவன் உண்டுங்க. அது ஜீவனை கொடுக்கும், அது ஆறுதல் படுத்தும், உங்களுக்கு மேன்மையை தரும், பலனை தரும். ஆண்டவர் வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்பாது. ஆகவே ரத்தின சுருக்கமாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நல்ல வார்த்தைகளை, காயம் கட்டுகிற வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டும். அது பட்டையை குத்து போல உருவ குத்துகிற கடினமான வார்த்தைகள் வேண்டாங்க. சபிக்கிற வார்த்தைகள் வேண்டாங்க. நாம் தேவ பிள்ளைகளாக இருந்து கொண்டு யாரையும் சபித்தோ பழித்தோ நாம் பேசவே கூடாது. ஹல்லேலூயா. நல்ல வார்த்தைகளை பேச. உங்களுக்கு விரோதமாக பேசுகிறாங்களா, நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆண்டவரே, என்னால் தாங்க முடியல, எனக்கு பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, நீ ஆண்டவரத்தில் முறையிடுங்க, ஒப்புவீங்க. அதே பர்சன் உங்க இடத்துல வந்து மறுபடியுமாக நல்மனம் பொருந்த ஆண்டவர் கிருபை செய்வார். நீங்க பேசுகிற வார்த்தையில ஜீவன் உண்டு பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல வார்த்தைகளை பேசுங்க பிரியமானவர்கள். நீதிமொழிகள் 12:18 கூட சொல்லப்பட்டிருக்கிறது, பட்டய குத்துகள் போல பேசுகிறதும் உண்டு. பட்டய குத்து சில பேர் பேசுவாங்க பாருங்க, பேசும் பொழுதே கண்ணுல இருந்து தண்ணியா வந்துடும்.
அவ்வளோ பெரிய வார்த்தைகள் ரொம்ப சுலபமாய் பேசுவாங்க. அவ்வளோ புண்படுத்துகிற வார்த்தைகளை ரொம்ப சுலபமாய் பேசுகிறவங்க உண்டு. பேசிட்டு சொல்லுவாங்க, நான் அப்படி பேசலையே, நான் பேசுனது உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டமா இருக்கான்னு கேட்பாங்க. ஒருவேளை உங்கள் கணவன் மனைவிக்குள்ளாக இப்படியான வார்த்தைகள் நீங்கள் பேசலாம். ஒருவேளை நீங்கள் உலக மனுஷர்களோடு கூட நீங்கள் பேசும் பொழுது இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசலாம். நாம் முற்கோபியாக இருக்கக்கூடாது. கோபம் நம்மிடத்துல சிறிதளவும் காணப்படக்கூடாது. ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன்? ஆமென். அவர் சாந்த சொரூபி, அன்புள்ள தேவன். நம்ம மேல் அதிக அன்பு வைத்ததுனால்தான் சிலுவையில தன்னுடைய ஜீவனையே கொடுத்துட்டார். ஹல்லேலூயா. நல்ல வார்த்தைகளை பேசுங்க பிரியமானவர்களே, அது காயங்கட்டும் உங்களுக்கும் நன்மையை கொண்டு வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆகவே பட்டை குறுக்கை போல, பட்டை குத்தை போல வார்த்தைகளை பேச வேண்டாம். நல்ல வார்த்தைகளை பேசுங்க. அது ஜீவன் உண்டாகட்டும், ஜீவன் அறட்டும், காயம் கட்டட்டும். அந்த மனசுக்கு நீங்க பேசுற வார்த்தை ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கணும். ஹல்லேலூயா. ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கணுங்க. அவங்கள தட்டி கொடுத்து கடவுளை பற்றி நீங்கள் சொல்லும் பொழுது அவங்க அதை ஆறுதல் படுத்தும். நீங்கள் செய்கிற அந்த சின்ன ஊழியம் உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கும். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா. நீங்க பேசுகிற வார்த்தையில உண்மை இருக்குது, ஜீவன் இருக்குது. ரத்தின சுருக்கமா பேசுங்க, பட்டை குத்து போல நீங்க பேச வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே ஒரு பிள்ளையை பாத்திரம் நான் சொல்லி இந்த செய்தியின் பகுதியை நான் முடிக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு மாணவன் உண்டு. அந்த மாணவன் தன்னுடைய தாயாருக்கு ஒரே பிள்ளை, ரொம்ப செல்லமாக வளர்க்கப்பட்ட ஒரு பையன். ரொம்ப அதிகமாக நேசிச்சாங்க. அந்த தாயாருக்கு கணவன் இல்லை என்று நான் நினைக்கிறேன். ஆனால் பாருங்க, அப்படி செல்லமாய் வளர்த்த பிள்ளை படிப்பறிவில் கொஞ்சம் பின்தங்கிய நிலைமையில இருந்தான். அவன் படிப்பின் மேல் நாட்டம் அதிகம் கொள்ளவில்லை. எனக்கு அம்மா இருக்கிறாங்க, அம்மா எல்லாத்தையும் செய்கிறாங்க என்று தன்னுடைய அம்மா மேல பிரியமா இருந்தான். தான் பிள்ளைய ஒருபோதும் அவங்க திட்ட மாட்டாங்க. ஏன்னா இருக்கிறது ஒரே பிள்ளை, ஒரே ஒரு உறவுங்க, அவன் தான் எனக்கு உலகமேன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிள்ளை ஒரு பப்ளிக் எக்ஸாமில் போயிட்டு அட்டன் பண்ணுறான். ரிசல்ட் வருகிறது. அந்த ரிசல்ட்டில் அவன் ஏறக்குறைய ஒரு 3 சப்ஜெக்டில் ஃபெயில் ஆயிடுறாங்க. அதை பார்த்து அந்த தாயின் உள்ளம் ரொம்ப ஒரு கடினத்துக்கு போகிறது. ரிசல்ட் வந்தவொடனே அம்மா என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ட்டு பொறுமையாக இருந்தான். ஆனால் அவர்கள் பேசின வார்த்தைகள் பாருங்க, ஒவ்வொன்றும் பட்டைய குத்தை போல இருந்ததாம். அதை அவனை உடைச்சிருச்சுங்க. இது வரைக்கும் நீங்கள் திட்டவே இல்லை, பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய விதத்தில் நீங்கள் வளர்க்கல. ஆனால் நீங்கள் பேசின வார்த்தைகள் திடீரென்று அவனை திட்டம் பொழுது அவன் நெஞ்ச சுக்குநூறாக உடைச்சிருச்சு. இதோட விளைவு என்ன தெரியுமா? அடுத்த நாள் அவங்க வேலைக்கு சென்று விட்டாங்க. திருப்பி வந்து பார்த்தா அவன் பிணமாக இருக்கின்றான்.
பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி கொடுத்து வளங்க. நடக்க வேண்டிய வழியில பிள்ளைகளை நடத்துங்க. உங்க வார்த்தையில ஜீவன் இருக்குதுங்க. நீங்க ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசுங்க. மரணத்துக்கு ஏதுவான வார்த்தை நீங்க என்றைக்குமே உபயோகிக்க வேண்டாம். ஒருவேளை நல்ல வார்த்தைகளை அந்த தாயார் பேசியிருந்தா அந்த பிள்ளை நேற்று உயிரோடு இருந்திருப்பான். ஹல்லேலூயா. பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய வழியில வளர்த்துங்க. சுருக்கமான வார்த்தைகளை பேசுங்க. வார்த்தையில் ஜீவன் உள்ளது. நீங்க அந்த வார்த்தையை, நல்ல வார்த்தையை பேசும்பொழுது அதில் உள்ள நன்மைகளை நீங்க நிச்சயமாய் புசிப்பீர்கள். இந்த காரியங்களுடைய மனதில் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். நான் முடிக்கிறேன். நீதிமொழிகள் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல கூட சொல்லப்பட்டிருக்கிறது, அவனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும். யார் யாருடைய இருதயத்துல கவலை இருக்குதோ அந்த மனுஷன் அதை ஒடுக்கிடுங்க. அப்படியே நொறுக்கிறோம். ஒரு வார்த்தை அவனை நொறுக்கிறோம். இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம், வாலிப பிள்ளைங்கள்லாம் தவறான முடிவுக்கு போறாங்க. என்ன ரீசன்? ஒரே வார்த்தைங்க. ஒரு வார்த்தை போதும் உன்னை உடைக்கிறது. ஒரு வார்த்தை போதும் உன்னை சாவுக்கு நேராக கூட்டு போய் ஒரு வார்த்தை போதும். வார்த்தையில வல்லமை இருக்குதுங்க பிரியமானவர்களே. வார்த்தையில வல்லமை இருக்கிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீங்க வார்த்தையில பேசுகிறதுல எச்சரிக்கையா இருங்க. உங்க வார்த்தையில ஜீவ ஊற்று இருக்கிறது. அதுக்கேற்ற வார்த்தைகளை பேசுங்க பிரியமானவர்களே. ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகள் நீங்க பேசுங்க பிரியமானவர்களே. இருதயத்தில் உள்ள கவலைகள் அவனை ஒடுக்குகிறது. அந்த நேரத்தில் நீங்க பேசுகிற வார்த்தை அந்த ஒடுக்கப்பட்டவனுக்கு காயம் கட்டுகிறது. ஹல்லேலூயா. நல்ல வார்த்தைகளை பேசுங்க பிரியமானவர்களே. இருதயத்தில் உள்ள கவலை அவனை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அவனை மகிழ்ச்சியாக்குமா. ஹல்லேலூயா. நீங்க பேசுற நல்ல வார்த்தை கவலையில, கஷ்டத்துல, பாரத்துல, துயரத்துல இருக்கிற அந்த பிள்ளைக்கு காயம் கட்டுகிற வார்த்தையாக, ஒரு மருந்தாக அது மாற்றப்படுகிறது. வார்த்தையில ஜீவன் இருக்கிறதுங்க. வார்த்தையில உண்மையாய் பேசுங்க, ரத்தன சுருக்கமாய் பேசுங்க, ஜீவனுள்ள வார்த்தையை பேசுங்க, காயம் கட்டுகிற வார்த்தையை பேசுங்க. பட்டையை குறித்து போல உங்கள் வார்த்தை இருக்க வேண்டாம். கடினமான வார்த்தைகளை பேச வேண்டாம். மற்ற மனசை உடைக்கிற அளவுக்கான வார்த்தைகள் பேச வேண்டாம். பிரியமானவர்களே, நீங்க கட்டுகிற பிள்ளைகளாக இருக்கணும். உங்க குடும்பம் கட்டப்படணும். இந்த வார்த்தையினால நான் உங்களை தேற்றுறேன். நிச்சயமாகவே தேவன் நீங்க நல்ல வார்த்தைகளை பேசும்போது அதன் பலனை, நிறைவான பலனை உங்களுக்கும் நீங்க செய்கிற ஊழியத்துக்கும் உங்க குடும்பத்துக்கும் நிச்சயமாய் கொடுப்பார் என்பதுல சந்தேகமில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல வார்த்தைகளை பேசலாமா? ஜெபிக்கலாம். அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்க வார்த்தையில, நாங்க பேசுகிற வார்த்தையில ஜீவன் உண்டு என்று நாங்கள் புரிந்து கொண்டோம். நாங்கள் பேசுகிற வார்த்தை மற்றவர்களை காயம் கட்டணும். அவங்க நெருக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த வார்த்தை ஒரு மோட்டிவேஷனாக மாறணும் ஆண்டவரே. அவங்க பேசுகிற வார்த்தையில வல்லமை இருக்கணும் ஆண்டவரே. நல்ல வார்த்தைகள் நாங்கள் சொல்லும் பொழுது அப்பா அவளுக்கு ஒரு ஜீவனை கொடுத்து, அப்பா மரணத்துக்கு நேராக, இருளுக்கு நேராக ஜனங்கள் நடக்கிற ஜனங்கள் ஒளியுக்கு நேராக வரணும், அந்த வெளிச்சத்துக்கு நேராக வரணும், இயேசுவே உமக்கு நேராக வரணும் ஆண்டவரே.
நல்ல வார்த்தைகள் பேசுவேன் என்று யாரெல்லாம் அந்த நேரத்தில் தீர்மானம் எடுத்திருக்கிறார்களோ அப்பா, அவர்கள் எடுத்த முடிவை நீங்கள் ஆண்டவர் அதுக்கேற்ற பலனை அவர்கள் பேசும் பொழுது தகப்பனே எல்லாவற்றுக்கும் மேலான தேவன் அதுக்கேற்ற ஆசீர்வாதங்களை கொடுத்து நீங்கள் மேன்மையாக வைக்கும்படிக்காக செபிக்கிறோம். அப்பா, இதை பார்த்து கொண்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளும் நீங்கள் ஆசீர்வதிங்க, நன்மையினால் திருப்தியாக்குங்க. நல்ல வார்த்தைகளை பேசட்டும், ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசட்டும், நன்மைகளை பற்றி கொள்ளட்டும். உம்முடைய திருச்சமூகத்தில் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.